மாமி, டாக்டர் மேகநாதனுக்கு லெட்டர் எழுதிட்டேன், படிக்கட்டுமா?
படிமா.
டியர் டாக்டர் மேகநாதன், நீங்க பெரிய டாக்டர்னு கேள்விப்பட்டோம். எங்க வீட்டுல அசோக்குக்கு 2-3 நாளா உடம்பு சரியில்லை. நீங்க உடனே வந்து அவனை கூடவே இருந்து கவனிக்கணும். உடம்பு குணமாகிற வரைக்கும் எங்க வீட்லயே தங்கணும். நீங்க உடனே வாங்க. ஏதோ தலை விதிப்படி நடக்கட்டும். இப்படிக்கு லில்லி மரகதம், காந்தி நகர், அடையாறு.
ஏமா இந்த மாதிரி லெட்டர் எழுதுனா யாராவது டாக்டருங்க வருவாங்களா?
எல்லாம் வருவாங்க. சிங்காரம், சிங்காரம்,
அட்ரஸ் எழுதுமா?
சிங்காரம், இந்த லெட்டரை போஸ்ட் பண்ணிடு.
இப்பவே ஒட்டி போட்டுருங்க.
சிங்காரம், சிங்காரம்,
மறுபடியும் எலி குஞ்சு கத்துது.
சிங்காரம், நீ அந்த லெட்டர் அனுப்ப வேண்டாம்.
ஏமா அப்படி சொல்லிட்டீங்க?
ஏன் நான் அப்படிதான் சொல்லுவேன். லெட்டர் எதுக்கு? 20 பைசா தண்டம். தண்ட செலவுலாம் செய்யக்கூடாது. ட்ரங்கால கூப்பிட்டு டாக்டரை வர சொல்ல போறேன்.
கரெக்டுமா, நீங்க ரொம்ப சீக்கிரம். ட்ரங்க் கால் 15 பைசால முடியும். ரவி, ரவி, என்னடா இது?
ஏன்டா கத்துற?
என்ன விட்டுட்டு நீ பாட்டுக்கு தனியா போயிட்ட?
டேய், ரேஸ் கோர்ஸ்ல சின்ன துறையும் அவர் பொண்ணு மாலதியும் சந்திச்சேன்டா.
நீ அவங்கள சந்திச்சியா?
ஆமா,
அவ்வளவுதான், அவங்கள பிடிச்சது சனிய.
கரெக்ட். ஏ முத்து, குதிரையை நம்பி பணத்தை கட்டுறாங்களே, அது முட்டாள்தனம் இல்ல?
அதானே, அதை விட மனுஷனை நம்பி பணத்தை கட்டலாம்.
என்னது?
ஆமாண்டா, நீ வேணும்னா ஏதாவது மனுஷன் நம்பி பணத்தை கொடுத்து பாரு, உடனே அவன் எப்படி ஓடுவான் தெரியுமா? ஒரே நிமிஷம் ஆள் இருக்கிற இடமே தெரியாது.
எது எப்படி வேணாலும் போகட்டும், சின்னதுரைக்கு என் பேர்ல அபாரமா நம்பிக்கை வந்தாச்சு, அது எனக்கு போதும்.
அவருக்கு நம்பிக்கை வந்துச்சுன்னு உனக்கு எப்படி தெரியும்?
ஏண்டா நம்பிக்கை வரலன்னா என்ன தனியா கூப்பிட்டு, தம்பி வீட்டுக்கு வா, உங்ககிட்ட தனியா பேசணும் சொல்லுவாரு.
குதிரை பந்தய மைதானத்துல உன்னோட அவர் பேசிக்கிட்டு நிக்கிறத 4 பேர் பெரிய மனுஷங்க பார்த்தாங்கன்னா அவருக்கு எவ்வளவு கேவல அவமானம். அதனாலதான் தனியா வாடா வீட்டுல பேசலாம்னு சொல்லியிருக்கேன்.
டேய்
என்ன ஜூடோ ஃபைட்டிங் போட போறியா?
சீ, உன் கூட போடா. டேய், நான் மறந்தே போயிட்டேனே. உன் கதை என்னடா ஆச்சு? காரியம் முடிஞ்சுடா.
ஓ முடிச்சுட்டனே.
டேய், நீ பெரிய ஆள்டா. நீ எப்படி அவ்வளவு சுலபமா முடிச்ச?
ஒண்ணு இல்லடா, யாருக்கும் தெரியாம வச்சுட்டு வந்துட்டேன்.
டேய், அந்த பொண்ணை நீ பார்க்கவே இல்லையா?
இல்லடா, பயமா இருந்தது. அவ பொட்டியை வச்சுட்டு என் பொட்டியை எடுத்துக்கிட்டு வந்துட்டேன்.
உனக்கு அறிவு இருக்கா? மூளை இருக்கா?
அதெல்லாம் இருந்தா உங்க கூட ஏன்டா நான் பேசிக்கிட்டு இருக்கேன்?
இந்த மாதிரி சந்தர்ப்பம் உனக்கு எப்படா கிடைக்கும்?
அடுத்த தடவை நான் அவளும் சேர்ந்து ஊருக்கு போற போதுதான்.
முட்டாள்றா, வடிகட்டின முட்டாள்றா நீ.
முட்டாள எதுக்குடா வடிகட்டணும்?
உனக்கு அறிவு இருக்காடா? நீ காதலிக்கவே லாய்க்கலடா. நீ உருப்படவே மாட்டடா.
மெட்ராஸுக்கு வந்து எவன்டா உருப்பட்டு இருக்கான்?
ஹலோ, ட்ரங்காலா மெட்ராஸ்ல இருந்தா? ஹலோ, நான் தான் செங்கல்பட்டுல இருந்து டாக்டர் மேகநாதன் பேசுறேன். ஹலோ.
ஆமா டாக்டர், அதனால தான் நான் இப்ப உங்களுக்கு ட்ரங்க் கால் பண்றேன். நாங்க உங்களை நேர்ல பார்த்ததில்லையே தவிர கொஞ்சம் இருங்க டாக்டர்.
தண்ணி குடிச்சுங்க. நம்ம வீட்டுல போனே தேவையில்லைம்மா.
Thanks. நாங்க உங்களை நேர்ல பார்த்ததில்லையே தவிர உங்களை பத்தி ஃப்ரெண்ட்ஸ் மூலமா ரொம்ப கேள்விப்பட்டிருக்கோம் டாக்டர்.
ஏன் இப்படி கத்துறீங்க? அசோக் குணமாகற வரைக்கும் நான் உங்க வீட்டிலேயே தங்கி குணப்படுத்தணும், அவ்வளவுதானே? சரி, நான் நாளைக்கே புறப்பட்டு வர்றேன்.
வச்சிருந்தேன் டாக்டர். மம்மி, மம்மி,
நான் தான் வந்துகிட்டே இருக்கிறேன்னு ஏன் இப்படி கத்துற?
மம்மி, நானு டாக்டர் மேகநாதன் கூட ட்ரங்கால்ல பேசினேன்.
அதான் இப்படி கத்துறியா?
மம்மி, அவரு நாளைக்கே இங்க வராராம். He's a very nice man.
Hello. ஆ ஆ, நான் தான் பேசுறேன். யாரு? சிங்காரமா? அடடே, அந்த நெக்லஸ் விஷயம் என்னடா ஆச்சு, தேடினியா?
இன்னும் ஒண்ணும் தெரியலப்பா.
ஒண்ணும் தெரியல மடையா. அறிவில்ல? அந்த நகையை எடுக்கிறதுக்கோசரம் தானே உன்னை அந்த வீட்டுல வேலைக்கு சேர்த்தேன். மாசம் ரெண்டாவது தெரியலன்னு சொல்ற வெக்கமா இல்ல? அப்ப அந்த நகையை எடுக்க நானே தான் வரணுமா?
நீயே கொஞ்ச நாள் இந்த வீட்டுல வந்து குந்திக்கினா தான் நகையை அபேஸ் செய்ய முடியும். யோ, அதுக்கு சரியான நேரம் வந்திருக்குதியா?
எப்படி என்னடா சொல்றேனே?
யோ, யாரோ டாக்டர் மேகநாதன் ஒருத்தர் செங்கல்பட்டுல இருக்கிறாரியா.
ஓஹோ, இந்த செங்கல்பட்டு டாக்டரா? அவனை நான் பார்த்திருக்கேன்.
இவங்க அந்த டாக்டர் ட்ரங்கால்ல கூப்பிட்டு இங்க வர சொல்லிருக்கிறாங்க. அவரு நாளைக்கு இங்க வரார். இந்த அம்மா அந்த டாக்டர் மேகநாதனை பார்த்ததே கிடையாதுயா. நீ என்ன செய்ய, அந்த டாக்டர் மேகநாதனை அடிச்சு போட்டு நீ தான் டாக்டர் மேகநாதன் சொல்லிட்டு இந்த வீட்டுல வந்துரு. நம்ம ரெண்டு பேரும் ஈஸியா அந்த நகையை அபேஸ் பண்ணிட்டோம்.
வெரி குட், நல்ல ஐடியாடா. அப்ப நாளைக்கே அந்த டாக்டர் நான் அடிச்சு போட்டு நான் டாக்டர் அங்க வரேன். அப்படி நான் வர முடியலன்னா நம்மள ஒருத்தனை டாக்டர் அங்க அனுப்புறேன்.
கசுமானம் கசுமானம், நீ ஏன் வாயா? நம்ம ஆளுங்கள்ல பாதி பேர் எனக்கு தெரியாதுன்னா.
இவன் யாரா அவன்? நானே வரத்துக்கு மேக்சிமம் ட்ரை பண்றேன். அப்படி நான் வர முடியலன்னா நம்ம ஆள் ஒருத்தனை அனுப்புறேன். அவன் டாக்டரும் வருவான். வந்த உடனே நீ கையை உதறணும். அவன் 3 வாட்டி துப்புவான், அதான் சிக்னல். அவனை உள்ள கூட்டு போ. நான் சொல்றது புரியுதா? எங்க நீ சொல்லு, கரெக்டா சொல்லணும்.
நான் கைய உதறுவேன், அவன் 3 தரம் தும்முவான். இதான அடையாளம். நல்ல கிரீட்ட கவனிச்சுக்கிறேன்பா, கவலைப்படாத.
நான் எத்தனை சிங்காரம் தானே பேசணும்?
யாரோ டாக்டர் மேகநாதனா, அவனை உங்க வீட்டுக்கு வர சொல்லி இருக்காங்களா? அவனை யாருமே பார்த்தது இல்லையா? அதனால நம்ம கூட்டத்துல யாராவது ஒருத்தன் டாக்டர் மேகநாதன் அந்த வீட்டுக்கு போயிட்டா சீக்கிரமா நெக்லஸ் கொண்டாந்துடலாம்.
வேற யாரையும் அனுப்புறது நல்லதில்ல. எத்திராஜ், நீங்களே போங்க.
ஆமா எத்திர, லதா சொல்றதுதான் கரெக்ட். இந்த மாதிரி காரியங்களுக்கு தேவையான சாமர்த்தியம் உன்கிட்ட தான் இருக்கு.
என்ன எத்திராஜ் சொல்றீங்க?
ஒண்ணும் இல்ல, அந்த டாக்டர் மேகநாதனை என்னைக்கே அடிச்சு கொண்டாந்து இங்க போட்டுட்டேன். அப்புறம் நான் தான் டாக்டர் மேகநாதன்.
எத்திராஜே, இந்த உருவத்துல போனா உன்னை யாரும் டாக்டர்னு நம்ப மாட்டாங்கப்பா.
ஏண்டா டே ராஜா, என்ன அவ்வளவு மடையா நான் நினைச்சேன்? இப்பே பாடுறா, நான் டாக்டரா மாறிக்கிறேன் போறேன்.
ரவி, நான் லில்லியை காதலிக்க வழியே கிடையாதா?
முத்து, கவலைப்படாதடா. வேணும்னா டெலிபோன் பண்ணி பாரேண்டா.
டெலிபோன்ல எப்படிடா பார்க்க முடியும்?
அதுக்கு இல்லடா, டெலிபோன் பண்ணி பேசலாமேன்னு சொன்னேன்டா.
சரி பேசுறேன்.
ஏண்டா டெலிபோன் நீ என்னடா பேசுவ?
ஹலோ ஹலோ, ஹலோ ஹலோ, ராங் நம்பர்னு வச்சுடுவேன்.
அப்புறம் அதுக்கப்புறம் பயந்தாங்க. இந்தாடா பேனா, பேப்பர், எழுதுறா லில்லிக்கு லெட்டர்.
லில்லிக்கு லெட்டரா? பயமா இருக்க.
எழுதுறியா இல்ல அரையட்டுமா?
எழுதுறேன் எழுதுறேன். My dear sister.
டேய், என்னடா கதையை மாத்திர? My dear darling எழுது.
ஆமா ஆமா. My dear darling, இவ்விடம் எல்லோரும் க்ஷேமம், அவ்விடமும் எல்லோரும் க்ஷேமம் என்று நினைக்கிறேன். ரயிலுக்கு கொடுத்த சீடை முறுக்கு எல்லாம் நன்றாக இருந்தது.
என்னடா அது?
ஐயோ, எங்க அப்பாவுக்கு லெட்டர் எழுதுற ஞாபகம் வந்துருச்சுடா.
நான் சொல்றேன், எழுதி தொலை. கர்மம், நான் உன் நினைவாகவே இருக்கிறேன்.
கர்மம், நான் உன் நினைவாகவே இருக்கிறேன்.
உனக்கு மூளை இருக்கா உனக்கு? கர்ம தடுறா. மேல சொல்ற எழுது. உன்னை பார்க்க வேண்டும் என்று ஆசையோடு இருக்கிறேன். உன்னை பார்க்க வேண்டிய இடம், தேதி, இதை பற்றி உடனே பதில் எழுது. கீழே கையெழுத்து போடு.
இப்படிக்கு ரவி சொல்படி முத்து.